அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். யார் என்ன சொன்னாலும் நமக்கு கவலை இல்லை. ஸோ வரக்கூடிய அப்டேட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ விருப்பம் உள்ளவங்க பாருங்கள். ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டரில் நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கு HEARING வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த கேஸ் நம்பர் என்ன, அது என் அது எப்போ வரும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு அது கிடைக்கல. ஸோ வந்து இப்போ வந்து அவங்க நமக்கு நமக்கு வந்து நம்மளுடைய கோர்ட்லேருந்து வெளியான இது வந்து அப்டேட்டு. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து கேஸ் நம்பர் வந்து சிக்ஸ்டீத்து கேஸாக வந்து இது வந்து வருது. ஸோ சிக்ஸ்டீத்துங்கனால உள்ளே வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதெல்லாம் வெயிட் பண்ணுவோம். இது ரீச் ஆகாது, அடுத்த இன்னும் தள்ளி போகும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்கிறாங்க. அதுக்கு எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. இன்னைக்கு முதல் இன்னைக்கு முதல் ஃபுல்லாக முடியணும். ஃபஸ்ட்டு உள்ள கேஸ் HEARING ஆகணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஸோ வந்து இந்த கேஸினுடைய டீட்டெயில் நம்ம ஏற்கனவே பேசியாச்சு. ஸோ இன்னைக்கு இந்த கேஸ் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சிக்ஸ்டீத் கேஸ்னால உள்ளே வர அதிகமான வாய்ப்பு இருக்குது. இது குறித்து சுப்ரீம் கோர்ட்டு வெளியிட்ட அந்த கேஸ் ரிப்போர்ட்டை நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டோட கேஸ் ரிப்போர்ட்டு. இதை தெளிவாக போட்டிருக்காங்க. Nine twelve twenty twenty four, court number fourteen, item number sixty. So court supreme கோர்ட்டில் கோர்ட் நம்பர் ஃபோர்டீனில் சிக்ஸ்டீத்து கேஸாக வந்து இந்த கேஸ் வந்து உள்ளே என்ட்ரு ஆகுது. கண்டிப்பாக வந்து இது வந்து உள்ளே ரீச் ஆகும் அப்படின்னு நமக்கு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வழக்கு பதிவு பண்ணவங்க யார், அவங்க யாருக்கு எதிராக போட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டும் அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டோடைய ஆஃபீஸ் ரிப்போர்ட்டும் தெளிவாக டைப் ஆகிருக்கு. ஸோ இது என்னென்ன பண்ணியிருக்காங்க, இது இதுக்கு முதல் என்னென்ன என்னென்ன என்ன இந்த கேஸில் நடந்துச்சு, அவங்களுடைய ஹிஸ்ட்ரியும், யாரெல்லாம் இந்த வழக்கு போட்டிருக்காங்க, யாரெல்லாம் மேற்கொண்டு அப்பீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லா இதுவுமே இதில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆஃபீஸ் ரிப்போர்ட் வந்து டிசம்பர் ஏழு அன்னைக்கு வெளியாக இருக்குது. இது வந்து இந்த காப்பியில் காப்பி யாருக்கெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னா இந்த திரு எம்பி பார்த்திபன் சார், த மிஸ் ஜி இந்திரா மேம், திரு ஜெய் ஜெய் கிஷோர், திரு டி குமணன் சார், இந்த எல்லா அட்வொகேட்டுக்கும் இந்த காப்பி போட்டிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் அந்த கேஸில் உள்ளே என்ட்ரு ஆகிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய இன்னைக்கு ரோடு இன்ஸ்பெக்டருடைய அந்த ஆஃபீஸ் ரிப்போர்ட்டும் இந்த கேஸ் நம்பர் எத்தனாவது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, இது இது உள்ளே ரீச் ஆகுமா ரீச் ஆகுமா, அது கண்டிப்பாக நமக்கு தெரியாது. அது இதுக்கு முன்னால் ஐம்பத்தி ஒம்பது வழக்கு இருக்குது. அந்த ஐம்பத்தி ஒம்பது சீரியல் நம்பர் முடிஞ்ச பிறகு தான் சிக்ஸ்டி வரும். அந்த ஐம்பத்தி ஒம்போதும் டைமிங் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கேஸையும் பார்த்து அவங்க பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி உள்ளே ரீச் ஆகும். ஆனால் சிக்ஸ்டித்துங்கிறது ரொம்ப அதிகமாக இல்லை. ஆனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதனால் யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. ப்ராப்பரான அஃபீஷியல் டேட்டாவோட அஃபீஷியல் ப்ரூஃபோட ரெக்கார்டோட வீடியோ போட்டால் மட்டும் நீங்கள் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். மற்ற நீங்கள் அக்செப்ட் பண்ண வேணாம், ஃப்ரீயாக இருங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக முடிஞ்சோடனே இந்த கேஸ் வந்து உள்ள HEARING என்ட்ராச்சா, என்ன என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரியை நான் இந்த கே இன்னைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய அஃபிஷியல் ரிப்போர்ட் வந்தோடனே நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அடுத்த HEARING எப்போன்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நான் அதையும் ப்ராப்பராக அவங்களுடைய அப்டேட் என்ன வருதோ நம்ம அதை பேஸ் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணலாம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.